இரவின் இனிய கீதங்கள், நவம்பர் பத்தொன்பது. ஜெயங்கொள்கிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான். நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான். வெளிப்படுத்தல் இருபத்தோராவது அதிகாரம் ஏழாவது வசனம். இங்கே சொல்லப்படுகின்ற காரியம் சுவிசேஷ யுகத்தில் தெரிந்து கொள்ளப்பட்ட மணவாட்டிக்கு அல்ல. மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிற செம்மறியாட்டு வகுப்பை சேர்ந்தவர்களுக்கே. ஆயிர வருட அரசாட்சியில் மேய்ப்பனின் சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து வருகின்றவர்களுக்கே. அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிற மக்களுக்கு பிதாவினால் உலக தோற்றத்துக்கு முன் ஆயத்தமாக்கப்பட்ட சந்தோஷத்துக்குள் பிரவேசியுங்கள் என்ற அழைப்பு கிடைக்கும். அவர்கள் பரலோக ராஜ்யத்துக்கு அல்ல, பூலோக ராஜ்யத்திற்கே அழைக்கப்பட்டவர்கள். நாமோ பரலோக ராஜ்யத்துக்குரியவர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு உடன் சுதந்திரராகிறவர்கள். கீழ்ப்படியாமையினால் ஆதாம் இழந்து போன பூமியின் ஆசீர்வாதங்களை எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினால் மீட்கப்பட்டு பெற்றுக்கொள்வார்கள். இந்த செம்மறியாட்டு கூட்டத்தார் தேவ தயவை கிறிஸ்துவின் மூலமாய் பெற்றுக்கொண்டு தேவனுக்கு குமாரர்களாக இருப்பார்கள். தேவன் அவர்களுக்கு தகப்பனாக இருப்பார். ரீபிரிண்ட் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்று.
வணக்கம், இது த டீப் டைவ். திருவெளிப்பாடு இருபத்தி ஒன்னு புள்ளி ஏழுல ஒரு வசனம் இருக்கு. ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுவான் அப்படின்னு.
ஆமா.
இத படிக்கும்போது ஜெயம் கொள்ளுகிறவன் யாருன்னு நம்ம யோசிப்போம் இல்லையா? ஆனா நீங்க அனுப்புன இந்த விளக்கம் அது ஒரு ஆச்சரியமான விஷயத்த சொல்லுது.
ஆமா, அது வந்து நாம நினைக்கிற மாதிரி இது ஒரே குழுவ பத்தி பேசல.
கரெக்ட். அது உண்மையில ரெண்டு வெவ்வேறு குழுக்கள் இருக்கிறதாகவும் இந்த வசனம் அதுல ஒரு குழுவுக்கு மட்டும்தான் பொருந்தணும்னு சொல்லுது. வாங்க இத பத்தி ஆழமா பார்க்கலாம்.
நிச்சயமா. இந்த விளக்கம் ஆரம்பத்திலேயே ஒரு முக்கியமான விஷயத்த ரொம்ப தெளிவா பிரிச்சிடுது.
ம்
இந்த வசனம் வந்து மணவாட்டி வகுப்பு அப்படின்னு சொல்லப்படுறவங்கள பத்தினது இல்ல.
ஓ, மணவாட்டி வகுப்பு இல்லையா? சரி, இந்த இறையியல்படி அவங்க கிறிஸ்துவோட சேர்ந்து பரலோகத்துல ஆட்சி செய்யற ஒரு சின்ன குழு இல்லையா?
அதேதான்.
அவங்க சுவிசேஷ காலத்துல தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. ஆனா இந்த வசனம் அவங்கள பத்தி பேசல.
அப்போ அவங்க இல்லைன்னா பின்ன யாரு அந்த இன்னொரு குழு?
இந்த விளக்கம் வந்து மத்தேயு இருபத்தி அஞ்சுல வர்ற செம்மறியாட்டு வகுப்பு என்ற குழுவை சுட்டிக்காட்டுது.
ஓ, அந்த செம்மறியாட்டு வகுப்பு. சரி, அவங்களுக்கும் இந்த மணவாட்டி வகுப்புக்கும் என்ன பெரிய வித்தியாசம்?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த விளக்கத்தின்படி இந்த செம்மறியாட்டு வகுப்புங்கிறது பூமிக்குரிய நம்பிக்கை உள்ளவங்க.
பூமிக்குரிய நம்பிக்கையா? அப்படின்னா?
அதாவது கிறிஸ்துவோட ஆயிரம் வருட ஆட்சியின் போது இந்த பூமியில வாழ்ந்து கடவுளோட கட்டளைகளுக்கு கீழ்ப்படிகிற கோடிக்கணக்கான மக்கள். அவங்களுடைய எதிர்காலம் பரலோகத்துல இல்ல.
ஓ, அப்போ பூமியில தான் இருக்கு. இதுதான் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமா.
அப்போ ரெண்டு பேரோட சுதந்திரமும் வேற வேறயா? ஒரு குழு பரலோகத்துக்கு, இன்னொரு குழு பூமிக்கு. ஆனா பூமியை சுதந்திரிப்பதுன்னா என்ன அர்த்தம்? வெறும் நிலத்தை சொந்தமாக்குறதா? அது கொஞ்சம் பொதுவா இருக்கே.
நல்ல கேள்வி. அதுதான் இதுல இருக்கிற ஆழமான கருத்து. இந்த சுதந்திரம்ங்கிறது வெறும் நிலை இல்ல.
சரி,
இது வந்து தன்னை ஆதாமின் எல்லா நல்ல நிலைக்கும் திரும்புவது.
எல்லா நல்ல நிலைக்கும் திரும்புவதா? அதாவது
அதாவது ஆதாம் கீழ்ப்படியாமையால எதையெல்லாம் இழந்தாரோ, ஒரு குறைபாடற்ற வாழ்க்கை, பாரடிசான பூமி, கடவுளோட ஒரு நேரடி உறவு, அது எல்லாத்தையும் திரும்ப பெறுவதுதான் அந்த சுதந்திரம்.
ஓ,
அதனாலதான் இந்த ஆதாரம் இதை வாங்கப்பட்ட சொத்து அப்படின்னு சொல்லுது.
புரியுது. அப்போ இது ஆதாமின் வீழ்ச்சியை முழுசா சரி செய்யற ஒரு செயல்பாடு மாதிரி. இழந்த பாரடைஸை திரும்ப பெறுவது ரொம்ப சக்தி வாய்ந்த யோசனை.
கரெக்ட்.
சரி, இந்த மீட்பு எப்படி நடக்கும்? அந்த செம்மறியாட்டு வகுப்புல இருக்கிற ஒருத்தர் எப்படி இந்த சுதந்திரத்தை அடைவார்?
அது வந்து இந்த முழு மீட்பும் இயேசுவோட ரத்தத்தால தான் சாத்தியமாகுதுன்னு இந்த விளக்கம் சொல்லுது.
ம்,
அந்த ஆயிரம் வருட ஆட்சியின் இறுதியில ஆதாமின் பிள்ளைகள்ல யார் யார் கடவுளோட கிருபையை ஏத்துக்கிட்டு கீழ்ப்படிஞ்சு வாழ்றாங்களோ, அவங்க உபரிகடமான மனம் மறுபிரிப்பு அடைஞ்சு கடவுளோட பூமிக்குரிய குமாரர்களா மாறுவாங்க.
சரி, அப்போ அந்த வசனத்துல சொன்ன மாதிரி.
ஆமா. அப்போ கடவுள் அவங்களுக்கு தேவனாகவும் தகப்பனாகவும் இருப்பாரு. அவங்க அவருக்கு பிள்ளைகளாகவும் இருப்பாங்க.
ஒரு நிமிஷம், இதையெல்லாம் சேர்த்து பார்த்தா இந்த விளக்கம் ரட்சிப்பை பத்தி ஒரு தெளிவான இரண்டு அடுக்கு கட்டமைப்பை கொடுக்குது.
ஆமா, கரெக்டா சொன்னீங்க.
ஒரு சின்ன மணவாட்டி வகுப்பு பரலோகத்துக்கும், ஒரு பெரிய செம்மறியாட்டு வகுப்பு பூர்ணமாக்கப்பட்ட பூமிக்கும் போறாங்க. இது நாம பொதுவா கேக்குற பார்வையிலிருந்து ரொம்பவே வித்தியாசமா இருக்கே.
நிச்சயமா. இதுதான் இந்த விளக்கத்தோட தனித்துவமே. அது மனிதகுலத்தோட எதிர்காலத்தை இப்படி ரெண்டு தனித்தனி பாதைகளா பிரிக்குது.
ஆமா
இது உங்களுக்கு ஒரு சிந்தனையை தூண்டலாம். இந்த விளக்கம் பெரும்பாலான மக்களோட இறுதி சுதந்திரத்தை ஆயிரம் வருஷ ஆட்சிக்கு பிறகு நடக்க போற ஒரு விஷயமா காட்டுது இல்லையா?
ஆமா, ரொம்ப தொலைதூர எதிர்காலத்துல.
ஹம்.
இவ்வளவு தொலைதூரத்துல இருக்கிற ஒரு எதிர்கால வெகுமதிய மையமா வச்சு யோசிக்கிறது ஒருத்தரோட நிகழ்கால வாழ்க்கையும் அவரோட செயல்களையும் நோக்கங்களையும் எப்படி வடிவமைக்கும்?
ம் நல்ல கேள்வி.
இந்த ஆதாரம் இதுக்கு நேரடியா பதில் சொல்லல. ஆனா அதோட தர்க்கத்திலிருந்து இயல்பா எழுகிற ஒரு ஆழமான கேள்வி இது. அத பத்தி நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.